வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான அகநானூறு என்ற அகநூலிலிருந்து ஐம்பத்தி ஐந்தாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் பாலைத்திணை சார்ந்த பாடல். பாலை அப்படின்னாலே பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிரிவை பற்றி சொல்லக்கூடியதாக அந்த பாலைத்திணை பாடல் அமைந்திருக்கும். அந்த வகையில் இதுவும் ஒரு பாலைத்திணை பாடல் தான். இந்த பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ மாமூலனார் என்ற பெயர் கொண்ட புலவர் தான் இந்த பாடலை எழுதியிருக்கிறார். யார் பேசுகிற மாதிரி பாட்டு அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா நற்றாய் பேசுவது போல் அமைந்திருக்கிறது. நற்றாய் அப்படின்னா யார் அப்படின்னா தலைவியை பெற்றெடுத்த தாய். அந்த தலைவியினுடைய தாய் பேசக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுந்ததற்கான அந்த பின்னணி சூழல் என்ன, எதனால நற்றாய் இந்த பாடலை பாடுனாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, தலைவி தனக்கு பிடித்தமான தலைவனோட உடன்போக்கு போயிட்டா. உடன்போக்கு என்பது நமக்கு தெரியும், அதாவது ஓடி போகிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தனக்கு பிடித்த ஒரு தலைவனோட தலைவி உடன்போக்கு போயிட்டா. அப்போ இதை போனதை அந்த பெற்றெடுத்த அந்த நற்றாயால் தாங்கிக்க முடியல. அதனால் அவள் வந்து ரொம்பவுமே துயரத்தில் அழுதுகிட்டு இருக்கா. அப்போ அந்த நேரத்தில் அங்கே வந்த அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ ஆறுதல் சொல்லும்போது அப்போ அந்த நேரத்தில் இந்த நற்றாய் அவங்க கிட்ட அந் தன்னிடத்துல ஆறுதல் சொல்ல வந்தவங்க கிட்ட என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதான் பாட்டு. இந்த பாட்டு எப்படி தொடங்குதுன்னா, காய்ந்து செலர் கனலி கல்பகத் தெருதலின் ஈந்து குறுகு உருகும் என்றூழ் நீளிடை உளிமுக வெம்பரல் அடிவருத்துரலின் என்பதாக தொடங்கி மொத்தம் பதினேழு வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த நற்றாய் அந்த சமாதானப்படுத்த வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்கிறாங்க, எல்லா இடத்துலையும் காய்ந்து கொண்டே செல்வது ஞாயிறு. ஞாயிறுனா சூரியன். அந்த சூரியனுடைய அந்த வெப்பம் எல்லா இடங்கள்லையுமே அந்த வெப்பத்தை பாய்ச்சிக்கிட்டே போகுது அந்த சூரியன். அப்படிப்பட்ட அந்த சூரியன் போகிறதுனால மலைகள் கூட வெடிக்கிற மாதிரி இருந்துச்சாம். அந்த கல்லாலான மலைகள் கூட அந்த சூரியனுடைய அந்த வெப்பத்தை தாங்கிக்க முடியாமல் வெடிக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்படிப்பட்ட ஒரு பாலை நிலத்து வழியாகத்தான் அந்த தலைவி போயிருக்கிறாள். தனக்கு த பிடித்தமான அந்த தலைவனோட உடன்போக்கு போயிருக்கிறாள். அந்த பகுதியில் அந்த சூரியன் என்ன பண்ணுமா, அந்த மலைகளே வெடிச்சு போகிற மாதிரி வெப்பத்தை அந்த சூரியன் அங்கே பாய்ச்சுகிறது. அது மட்டும் இல்லாமல் காணத்தை கடந்து செல்லக்கூடிய பறவைகள் அந்த அந்த அப்படிப்பட்ட அந்த காட்டு, அந்த வெப்பமான அந்த காட்டை கடந்து போகிறப்போ அந்த பறவைகள் கூட என்ன பண்ணுமா, வருந்துமா. அந்த பறவைகள்னால கூட என்ன பண்ண முடியாதுன்னா பறக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வெம்மை வெப்பம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய வெப்பமுடையதாக அந்த பகுதி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அது நீண்ட வழி. அது வந்து ஒரு கொஞ்சம் தூரமெல்லாம் இல்லை, ரொம்ப தூரம் போக வேண்டிய வழி. அப்படியாகத்தான் அந்த தலைவி என்ன பண்ணுறான்னா அந்த தலைவனோட உடன்போக்கு போகிறாள். அதாவது அந்த சூரியனுடைய வெப்பம் அந்த மலைகளே வெடிக்கிற மாதிரி அந்த காய்கிறது. அப்படிப்பட்ட அந்த காட்டை கடந்து பறவைகள் போனாலுமே கூட அந்த பறவைகள் கூட என்னாகுமா, ரொம்ப வருத்தப்படுமா. அப்படிப்பட்டது அந்த அந்த பாலை நிலம் என்று சொல்லக்கூடிய அந்த நீண்ட வழி. அது மட்டும் இல்லாமல் அந்த வழியில் பார்த்தீங்க அப்படின்னா பரல் கற்கள், அந்த நல்லா கற்கள் இருக்கிறது. அது எப்படி இருக்குன்னா உளி மாதிரி இருக்குது. உளி இருக்கு இல்லையா, நல்லா கூர்மையான உளி. அந்த உளி மாதிரி அந்த நடந்து போகிற வழியில் பூராமே கற்கள், ஊசி ஊசியாக கற்கள் இருக்குது. அந்த கற்கள் என்ன ஆகும் அப்படின்னா காலில் குத்துச்சு அப்படின்னா அந்த வழியாக நடந்து போகிறவங்கள வருத்துமா. அப்படிப்பட்ட வழியில தான் என்னுடைய மகள் உடன்போக்கு போய்விட்டாள். அப்போது இன்ன இடத்துல இன்ன கேடு தான் வரும் அப்படின்னு நடக்கிறவங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமானது அந்த பாலைநில வழி. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மூங்கில்கள் கூட மூங்கில்கள் கூட எப்படி இருக்குன்னா அந்த அதாவது ஒதுங்கிறதுக்கு நிழல் கூட கிடையாது. அந்த பாலை நிலத்து வழியாக ஒதுங்குவதற்கு இடமே கிடையாது. மூங்கில்கள் கூட கரிஞ்சு போச்சு. மூங்கிலே அந்த வெப்பத்தினால அப்படியே கருகி போச்சு. அப்படிப்பட்ட காடு, அப்படிப்பட்ட வழியில தான் தலைவி தனக்கு பிடித்தமான தலைவனோட போறா. அது மட்டும் இல்லாமல் அவள் போகிறது யாரு கூட போறா தெரியுமா? வலிமையான களிற்றினை ஒத்தவன். களிறு என்றால் ஆண் யானை. நல்லா நான் வலிமையான ஆண் யானை மாதிரி இருக்கக்கூடிய காளை தலைவன் ஒருத்தங்கூட தான் அவள் போறா. அப்படிப்பட்ட அந்த தலைவனோட என்னுடைய மகள் கடந்து போனதுக்காக, அந்த காட்டு வழியாக அவன் நடந்து போனதுக்காக நான் வருத்தப்படலை, அதுக்காக நான் வருத்தப்படலை. ஆனால் அவளை பிரிஞ்சு அந்த உலைக்கண் ஊதும் துருத்தி மாதிரி, அந்த கொல்லன் உலையில அந்த துருத்தின்னு சொல்லுவாங்க, அந்த துருத்தி வச்சு தான் அந்த நெருப்பை உருவாக்குவாங்க. அந்த உளி, அந்த கடப்பாறை, இந்த மாதிரியான பொருள்களை அந்த உலைக்களத்தில் வச்சு அப்படியே அந்த என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கூர்மையாக்குவாங்க. அப்போ அந்த பார்த்தீங்கன்னா அந்த துருத்தி வச்சு அந்த காற்று மாதிரி அடிக்கிறப்போ அந்த உலைக்களத்தில் அப்படியே நெருப்பு பறக்கும். அது மாதிரி என்னுடைய உடம்பு அப்படியே மெலிஞ்சு போச்சு. தீயில வேகிற மாதிரி என்னுடைய மனமும் அப்படியே நெஞ்சும் அப்படியே வெந்து போச்சு. எனக்கு தூக்கமும் வரல. அவளை கனவுல பார்க்குறேன், என்னுடைய மகளை நான் கனவில் பார்க்குறேன். நானாக புலம்புறேன், வாய் விட்டு புலம்புறேன். என்னுடைய மகளை இனிமேல் நான் நேரில் பார்க்க முடியுமோ முடியாதோ, அதனால் நான் வாய் விட்டு புலம்பிக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் ஒரு ஒரு புராண செய்தியும் அந்த பாட்டில் ச மன்னிக்கணும், ஒரு ஒரு வரலாற்று செய்தியும் அந்த பாடலில் சொல்கிறாங்க. எப்படின்னா, இந்த கரிகால் பெருவளத்தான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சோழ அரசன், அந்த சோழ அரசனுக்கும் சேர அரசன் பெருஞ்சேரலாதனுக்கும் இடையில அந்த வெண்ணி பறந்தலை அப்படிங்கிற ஒரு இடத்துல போர் நடக்குது. அந்த போர்க்களத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, கரிகாலனுடைய அந்த படையினால அந்த அந்த சேர அரசனுக்கு என்ன ஆகுது அப்படின்னா புறப்புண் விழுந்துருது. அதாவது புறப்புண் அப்படின்னா முதுகுல காயம் பட்டுறது. அதாவது போர்க்களத்தில் முதுகுல காயம் படுறதுங்கிறது ஒரு இழிவு இல்லையா? நெஞ்சில் அந்த மார்பில் காயம் படுறது தான் வீரம்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படியோ அந்த கரிகாலனுடைய படையினால் அந்த கரிகாலனால் அந்த சேர அரசன் அந்த பெருஞ்சேரலாதனுக்கு என்ன ஆயிருச்சு அப்படின்னா முதுகு வழியாக அந்த புண் வந்து விட்டது. அதாவது முதுகில் காயம் ஏற்பட்டு போச்சு. அப்போ இதை வந்து அந்த அரசனால் தாங்கிக்க முடியல. அந்த அதனால் என்ன பண்ணுறான்னா அந்த போரிட்டு தோற்ற அந்த இடத்திலேயே போரிட்டு தோற்ற அந்த இடத்திலேயே அந்த நெடுஞ்சேரலாதன் பெருஞ்சேரலாதன் அந்த பெருஞ்சேரலாதன் என்ன பண்ணுறான்னா வடக்கிருந்து உயிர் விட துணிகிறான். வடக்கிருந்துன்னா வடக்கு நோக்கி உட்கார்ந்து சாப்பிடாமையே இருந்து சா அந்த இறப்பதைத்தான் வடக்கிருந்து உயிர் தத்தல்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்த பெருஞ்சேரலாதன் தன்னுடைய முதுகலை காயம் பட்டுறதுனால அந்த புறப்புண் விழுந்துருச்சே அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்தினால வெட்கப்பட்டு இனியும் நம்ம உயிர் விடக்கூடாது அப்படிங்கிற உயிர் வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வடக்கு நோக்கி இருந்து உயிர் விடுவதற்கு அவன் முடிவு பண்ணி உட்கார்ந்துட்டான். அப்போது இதை கேட்ட அவனோடு இருந்த சான்றோர்கள் அவனோடு இருந்த சான்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த மன்னன் உயிர் விடும்போது நாமளும் உயிர் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உயிர் விடுவதற்காக வந்தார்கள். இப்படியாக ஒரு வரலாற்று செய்தி இங்கே சொல்லப்படுது. அதாவது வெண்ணிப்பறந்தலை அப்படிங்கிற ஒரு இடத்துல போர் நடக்குது. அந்த போரில் கரிகாலனுடைய அந்த சோழப்படையும் பெருஞ்சேரலாதனுடைய சேரப்படையும் மோதுது. இந்த போரில் பெருஞ்சேரலாதன் வந்து தோத்து போய் முதுகலை காயம் பட்டுறது. அப்போ முதுகலை காயம் படுறது வந்து ஒரு அவமானமாக கருதி அந்த பெருஞ்சேரலாதன் வடக்கு நோக்கி இருந்து உயிர் விட முயற்சி பண்ணி உட்கார்ந்துட்டான். இதை கேள்விப்பட்ட அந்த பெருஞ்சேரலாதனுடைய நாட்டை சேர்ந்த சான்றோர்களும் அந்த அவனோடு சேர்ந்து தானும் உயிர் விடுவதற்காக வந்துட்டாங்க, உயிர் விடக்க வந்தாங்க. ஆனால் ஆனால் அப்படி வந்து அவங்களும் உயிர் விட்டுட்டாங்க. அது மாதிரி என்னுடைய தலைவி என்னுடைய மகள் தலைவியானவள் காதலை விரும்பி என்னை கைவிட்டுட்டு பிரிஞ்சு போ போயிட்டா. ஆனால் இன்னமும் நான் உயிரோடு இருக்கிறேனே. அப்போ அவள் போன அந்த அந்த அவள் போனதை கேள்விப்பட்ட உடனேவே நான் இறந்துருக்கணும், உன்னா வந்து நான் இறந்து போகாமல் இருக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதாவது இது எந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்கன்னா, அந்த பெருஞ்சேரலாதன் தனக்கு அவமானம் ஆகி போச்சு அப்படிங்கிறதுக்காக உயிர் விட துணிந்தான் இல்லையா? அந்த நேரத்தில் மற்றவங்களும் வந்து அந்த சான்றோர் பெருமக்களும் வந்து அவனோட சேர்ந்து உயிர் விட்டாங்க. ஆனால் நானும் என்னுடைய உயிர் மாதிரி இருக்கிற மகள் பிரிஞ்சு போது கூட இன்னமும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறனே. அப்போ அவள் காதலுக்காக அவள் என்னை பிரிஞ்சு போயிட்டா, அதுக்காக நான் வருத்தப்படலை. அவள் போனதுக்கப்புறமும் இன்னமும் என்னுடைய உயிரை வச்சுக்கிட்டு இருக்கிறனே, அப்போது நான் என்ன ஒரு தாய். அப்போது தன்னைத்தானே அந்த தாய் என்ன பண்ணுறான்னு நொந்துக்கிறா. அப்போ மகள் உடன்போக்கு போனது வருத்தம் தான். அந்த வருத்தம் அந்த அதற்காக தான் வருத்தப்படலை. அதே நேரம் அவள் போனதுக்கப்புறமும் இன்னமும் என்னுடைய உயிரை வைத்து கொண்டு நான் இருக்கிறேனே. இப்போ அந்த பெருஞ்சேரலாதன் போரில் தோத்து வடக்கு இருந்து உயிர் விட துணிந்த போது சான்றோர் பெருமக்கள் எல்லாம் கூட வந்து உயிர் விட முன் வந்தாங்க.
ஆனால் நான் என்னுடைய உயிர் மாதிரி இருந்த என்னுடைய மகள் உடன்போக்கு போயிட்டா, அப்போ இந்த நிலையில கூட நான் உயிர் விடாமல் உயிர் மேலே ஆசை வச்சுக்கிட்டு இன்னமும் நான் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி அந்த தாயானவள் தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இதில் ஒரு வரலாற்று குறிப்பாக அந்த பெருஞ்சேரலாதனுக்கும் அந்த கரிகாலனுக்கும் நடந்த அந்த வெண்ணிப்பறந்தலை போரை பற்றிய செய்தியும் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக அந்த தாயானவள் தன்னுடைய உயிர் இன்னும் போகாமல் இருக்கே அப்படின்னு அந்த அந்த தாய்க்கு ஆறுதல் சொன்ன அந்த பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட எல்லாம் சொல்லி புலம்புவதைப் போல இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்பவுமே துயரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாடல். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது பாடல்கள் வேணும் அப்படின்னா குறிப்பிடுங்க. நன்றி.